ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் தட்டி விட்ருங்க.
டாக்டர் அம்பேத்கரோட முதல் இருபத்தைந்து பாகங்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்க்கலனா பார்த்துட்டு வாங்க. அடுத்த பாகத்துக்கு போகலாம். சுய உதவி, சுய முயற்சி, சுயமரியாதை என்ற மூன்று கொள்கை முழக்கங்களை தூக்கி பிடித்தார் அம்பேத்கர். இந்த திரிசூலத்தை ஏந்தி கொண்டுதான் தன் வகுப்பு மக்களை செயலில் இறங்குமாறு அவர் தூண்டினார். தீண்டப்படாதவர்களின் புதிய தலைவரான அம்பேத்கர் மக்களிடம் அனல் தெறிக்க பேசினார். அவருடைய பேச்சில் இடித்துரைத்தல், குற்றங்கடிதல், ஊக்குவித்தல் ஆகியவை பின்னி பிணைந்திருந்தன. கவலை கப்பிய உங்கள் முகத்தை காணும் போதும் துன்பம் தோய்ந்த குரலை கேட்கும் போதும் என் உள்ளம் வெடித்து சிதறுகிறது. பன்னெடுங்காலமாக நீங்கள் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள். இது தவிர்க்கப்பட முடியாத துன்பம் என்று கருதி இதை விடாமல் கட்டிப்பிடித்து கொண்டிருப்பதற்காக நீங்கள் வெட்கப்படவில்லையே. தாயின் கருப்பையிலேயே நீங்கள் செத்தொழிந்திருக்க கூடாதா? உங்களுடைய இரங்கத்தக்க, இகழத்தக்க, வெறுக்கத்தக்க அவமானமான வாழ்க்கையினால் உங்கள் துன்பம், வறுமை, அடிமை நிலை ஆகியவை மேலும் இழிந்து இன்னலுற்று உலகிற்கே சுமையாயினவே. ஏன்? உங்களை திருத்திக் கொண்டு புதிய வாழ்க்கைக்கு உங்களால் உயர முடியாவிட்டால் நீங்கள் இறப்பதே மேல். மற்றவர்களுக்கு சமமாக நீங்கள் ஒவ்வொருவரும் இந்நாட்டில் உணவு, உறையுள், உடை பெற வேண்டியது உங்கள் பிறப்புரிமை. சமுதாயத்தில் மரியாதைக்குரிய நிலையை நீங்கள் அடைய வேண்டுமென்றால் தன் கையே தனக்குதவி என்கிற தத்துவத்தை நம்புங்கள். இதுவே உங்கள் வாழ்க்கை உயர்வுக்கு சிறந்த வழியாகும் என்று முழங்கினார். அம்பேத்கரின் உரையில் பெருக்கெடுத்து கொந்தளிக்கும் உணர்ச்சிகள் தீண்டப்படாதவர்களின் நெஞ்சங்களில் எழுச்சியை ஏற்படுத்தியது. அடிமைத்தனத்தை அறுத்திட அவர்களை வீறுகொள்ள செய்தன. இந்தியாவின் அரசியல் விடுதலைக்காக போரில் அம்பேத்கர் சேரவில்லை. நன்கு ஆராய்ந்திருந்தே இவ்வாறு செயல்பட்டார். அந்நிய ஆட்சியால் அரசியல் அதிகாரத்தை இழந்தவர்கள் அந்நிய ஆட்சியிடமிருக்கின்ற அரசியல் அதிகாரத்தை மீண்டும் கைப்பற்றிட போராடி கொண்டிருக்கிறார்கள். ஏனெனில் ஆங்கிலேயரை விரட்டிவிட்டால் அரசியல் ஆதிக்கம் தானாகவே மீண்டும் தன் கைக்கு வந்துவிடும் என்பதே அவர்களின் நம்பிக்கை. தீண்டப்படாத வகுப்பு மக்களின் நம்பிக்கை நட்சத்திரமான அம்பேத்கர் சுதந்திரம், குடியாட்சி என்று சுதந்திர இயக்கத்தினார் பேசியதெல்லாம் தனக்கு நம்பிக்கை இல்லை என்று கூறினார். இந்தியாவின் நெடிய வரலாற்று படிப்பினை இவ்வாறு அவரை நினைக்க செய்தது. புகழ்பெற்ற மன்னர்களும் பேரரசுகளும் இந்த நாட்டில் இருந்தன. ஆனால் அவர்களுடைய மக்கள் எல்லா ஆட்சியிலுமே தொழு நோயாளிகள் போலவே நடத்தப்பட்டனர். ஒதுக்கி வைக்கப்பட்ட தீண்டப்படாத மக்களுக்கு குடியுரிமையோ அரசியல் உரிமையோ மத உரிமையோ அளிக்கப்படவில்லை. இந்த உரிமைகளை இவர்களுக்கு பெற்றுத் தருவதே அம்பேத்கரின் நோக்கமாகும். இந்த மனித உரிமைகளை பெறுவதற்காக உடலால், உள்ளத்தால், அறிவால் அவர்கள் உயர்ந்திட வழிவகுத்தார். ஆறு கோடி அடிமை மக்களையும் இந்நாட்டின் உண்மையான மனிதர்களாக உருவாக்கிட முயன்றார். அரசியல் உரிமைகளுக்காக போராடும்போது ஒரு பக்கம் சாதி இந்துக்களும் இன்னொரு பக்கம் பிரிட்டிஷ் அரசையும் எதிர்த்து போராட வேண்டியிருப்பதை அவர் அறிந்திருந்தார்.
பிரிட்டிஷ் ஆட்சியை வெறுப்பதினால் இரு பக்கங்களிலிருந்தும் அவருடைய மக்களுக்கு பகைமை நேரிடும் என்பதை உணர்ந்திருந்தார். எனவே தம் மக்களுக்கு உரிமைகளை பெற்றுத் தருவதற்கு ஏற்ற தன்மையில் மட்டும் பிரிட்டிஷ் அரசுடன் ஒத்துழைப்பு தருவது புத்திசாலித்தனமானது என கொண்டார். பசியுடன் புழுதியில் புரண்டு ஏக்கம் நிறைந்த கண்களுடன் பொத்தல் குடிசையிலும் குப்பை மேடுகளிலும் மடிந்து கொண்டிருக்கும் கோடிக்கணக்கான இந்த ஊமை மக்களுக்கு விடுதலையை பெற்றுத் தருவதன் மூலம் இந்நாட்டின் வலிமையை, நலத்தை, வளத்தை, பெருமையை, நாகரிகத்தை மேலும் உயர்த்துவதே தம் வாழ்வின் குறிக்கோள் என கருதினார். சாவு மூச்சு விட்டு கொண்டு கிடக்கும் இந்து மதத்தினை அதன் அழிவிலிருந்து காப்பாற்றி ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக வரலாற்றின் ஏடுகளை செல்லரிக்கச் செய்த இந்த களங்கத்தினை துடைத்து இழந்த பெருமையினை மீண்டும் நிலைநாட்டிட புத்துயிர் ஊட்டுவது உயரிய குறிக்கோள் அல்லவா? தீண்டப்படாதவர்களின் உணர்ச்சிகளினை தட்டி எழுப்பிய அதே நேரத்தில் அம்பேத்கர் சாதி பித்தால் கால்பேறிய பொறுப்பில்லாத இந்துக்களுக்கு ஒரு எச்சரிக்கையும் விடுத்தார். சாதி இந்துக்களின் மனமாற்றத்தினை வேண்டி காந்தி பேசினார். சாவர்க்கரின் முழக்கமோ சாதி இந்துக்களுடைய அறிவினை ஊடுருவி அவர்களின் மனசாட்சினை உறுத்தியது. தீண்டப்படாதவர்களுக்கு அம்பேத்கர் ஊட்டிய எழுச்சியோ ஷேக்ஸ்பியரின் கதை பாத்திரங்களைப் போல உள்ளத்திலிருந்து ஊற்றெடுத்து பாய்ந்தன. ஆனால் மற்ற சீர்திருத்தவாதிகளின் வேண்டுகோள்கள் தோளிலிருந்து தொடங்கி இதயத்தை நோக்கி சென்றன. அவை ஒடுக்கப்பட்ட வகுப்பு மக்களின் உள்ளங்களை தொடவே இல்லை. அம்பேத்கரின் போக்குக்கும் மற்ற சீர்திருத்தக்காரர்களின் நோக்குக்கும் இடையே உள்ள வேறுபாடு இதுதான். பகிஷ்கிருத் ஹித்தகாரிணி சபையின் தோற்றத்துடன் சுயமரியாதை கொள்கையின் காலமும் தொடங்கியது. இந்த சபை காலூன்றி செயல்பட தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி நாலாம் நாள் சோலாப்பூரில் ஒடுக்கப்பட்ட உயர்நிலை பள்ளி மாணவர்கள் தங்கி படிப்பதற்கான விடுதியை இச்சபை ஏற்படுத்தியது. மாணவர்களுடைய உணவு, உடை, மற்ற செலவுகளையும் இந்த சபையே ஏற்றுக்கொண்டது. இவ்விடுதியை நடத்துவதற்காக சோலாப்பூரில் நகராட்சி நாற்பது ரூபாய் உதவித்தொகையாக வழங்கியது. தீண்டப்படாத வகுப்பு சேர்ந்தவர்களும் அந்த நகராட்சியில் உறுப்பினருமான ஜீவப்பா சுபா ஐதலே இந்த விடுதியின் நிர்வாகத்தை கவனித்து வந்தார். ஒடுக்கப்பட்ட வகுப்பு மக்களுக்கென இந்த சபை மற்றொரு அமைப்பை நிறுவியது. அறிவையும் கல்வியையும் பெற வேண்டும் என்ற ஆர்வத்தினை ஊட்டுவதும் சமூக சேவை செய்ய வேண்டும் என்ற விருப்பத்தினை ஊக்குவிப்பதும் அதன் நோக்கமாகும். இந்த சபையின் மேற்பார்வையின் கீழ் சரஸ்வதி விலாஸ் என்ற மாத இதழை மாணவர்கள் நடத்தினார்கள். இது தவிர பம்பாயில் இலவச படிப்பகம் ஒன்றும் மகார் ஹாக்கி கிளப்பும் தொடங்கப்பட்டன. தீண்டப்படாதவர்கள் சூதாட்டம், குடி போன்ற சீரழிவு சிற்றின்ப பொழுதுபோக்குகளில் ஈடுபட்டு கெட்டு அழிவதை தடுப்பதே இதன் நோக்கமாகும்.
Thank you for வாட்சிங். For more videos please subscribe.